செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரே நாளில் இரண்டரை கோடி ரூபாய்க்கு மறைமுக ஏலத்தில் பருத்தி கொள்முதல். அதிகபட்சமாக குவிண்டாலுக்கு ரூபாய் ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழுக்கு விலை போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இரண்டாவது வாரமாக பருத்தி மறைமுக ஏலம் இன்று நடைபெற்றது. இந்த மறைமுக ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக ரூபாய் ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழுக்கும் குறைந்தபட்ச விலையாக ரூபாய் ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பதிற்கும் சராசரியாக ரூபாய் ஏழாயிரத்திற்கும் விலை போனது. இன்று ஒரே நாளில் மொத்தமாக மூவாயிரத்து ஐநூறு குவிண்டால் பருத்தி ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. இந்த ஏலத்தில் தொன்னூற்று இருபத்தி ஐந்து விவசாயிகள் கலந்து கொண்டு பருத்தியை தேனி, கோவை, கொங்கனாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் உள்ளிட்ட ஊர்கள் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, குஜராத் ஆகிய மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வியாபாரிகள், மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். நடப்பாண்டுக்கு டெல்டா மாவட்டங்களிலேயே செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அதிக விலைக்கு பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
சரி. சரி.